ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பரணி சண்முகம் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம சண்முகம் வந்து பஞ்சாயத்தில் இசக்கி என் கூட வந்துரு அப்படின்னு கெஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ பஞ்சாயத்து தலைவர்கள் எல்லாம் நீ கட்டாயப்படுத்தி கூப்பிட்டெல்லாம் வர முடியாதுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இசக்கி நீ சொல்லு இசக்கி, அண்ணன் கூட வந்துருமா அப்படின்னதும் அண்ணன் எனக்கு நீ தான் அண்ணன் முக்கியம், என் வாழ்க்கையை விட நீ தான் எனக்கு முக்கியம். இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, எனக்கு எல்லாமே என் அண்ணன் தான். யோ மாமனாரே இங்கே பாரு, என் அண்ணனுக்காக நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவேயா அண்ணன், நான் கூடவே வந்துடுறேன் அப்படின்னு சண்முகம் போட்ட அந்த துண்டை வந்து தாண்டி சண்முகத்தோடி வந்து கட்டி பிடிச்சி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க இசைக்கு. இதை பார்த்து பாக்கி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. எங்கால சவுந்தரபாண்டிய டென்ஷன் ஆகுறாங்க. பெண்களுக்கான அடக்குமுறை தான் இந்த காலத்துல இருந்துட்டு இருக்கு. என் தங்கச்சி கௌரவமா என் வீட்டுக்கு வரணும். நான் நினைச்சிருந்தா உன் வீட்டுல இருந்து என் தங்கச்சி அழுத உடனேயே அங்கிருந்து நான் அழைச்சிட்டு வந்திருப்பான். ஆனா நீ அடக்குமுறை காரணமா என் தங்கச்சியை அடக்கி வச்சுட்டேன்னு தான் இந்த ஊர் முழுக்க பேசிட்டு இருக்கோம். ஆனா என் தங்கச்சி அப்படி வரக்கூடாது, உன் குடும்பத்தையே தூக்கி எறிஞ்சிட்டு அவளாவே என் வீட்டுக்கு வந்ததா இருக்கணும். இங்க பாரு, பெண்களுக்கான அடக்குமுறை எப்போ ஒழியுதோ அப்போதான் புகுந்த வீட்டுல இருக்கிற அடிமைத்தனம் எல்லாம் ஒழியும். இங்க பாரு, உன்னை இந்த அண்ணன் கௌரவமா நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போறோமா, டேய் கொண்டு வாங்கடா அப்படின்னு சொன்னதும் வண்டியில மேலத்தாளத்தோட எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சிருக்காங்க நம்ம சண்முகம். இது பார்த்து சவுந்தரபாண்டி ஆடி போய் நின்னுட்டு இருக்காங்க. இங்க பாருத்தா ஏறு, உன்னை கௌரவமா நான் நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு போறேன் அப்படின்னதும் உடனே நம்ம இசைக்கு வண்டியில வந்து ரொம்ப சந்தோஷமா ஏறி உட்காடுறாங்க. ஸோ மேல தாளத்தோட பாட்டெல்லாம் போட்டு சண்முகம் இசக்கி வந்து அவங்களோட வீட்டுக்கு ரொம்ப கௌரவமா அந்த இடத்துல இருந்து அழைச்சிட்டு போறாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருது.